வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் வருடம் நம்மளோட சப்ஸ்கிரைபரான தொப்பூர் பகுதியைச் சேர்ந்த ராம்குமார் அப்படின்ற நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் தொப்பூர் கணவாயிலிருந்து அவரோட வீட்டுக்கு நடந்து போகிற வழியில் ஏற்பட்ட ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம அப்லோடு பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராம்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஏழ்மையான குடும்பத்தில் வந்து வீட்டில் இருக்காருங்க. தினக்கூலியாக வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து ஒரு ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போயிட்டுருக்காரு. இதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தாய்மாமன் வந்து, நான் வந்து ஒரு கோழி பண்ணையில் வந்து சூப்பர்வைசராக இருக்கேன், அங்கே வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது, அங்கே போயிடலாம் வாடா, அங்கே ஒரு நல்ல சேலரி கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் ராம்குமாரை வந்து நாமக்கல்லில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோழி பண்ணைக்கு வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு போயிடறாருங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் சூப்பர்வைசராக இருக்கிறதுனால ஈஸியாகவே ராம்குமாருக்கு வந்து வேலை கிடச்சிருதுங்க. அங்கே ராம்குமாருக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா இரவு நேர காவ காவலாளியாகவும், சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கோழி பண்ணைகள் வந்து இருக்குங்க பார்த்தீங்களா மற்ற மாவட்டத்தில், அந்த மாவட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோழி தீவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா லாரியில் எடுத்துகிட்டு போகிறது தாங்க வேலை. லாரி டிரைவர் கூட ஒரு சூப்பர்வைசராக கூட போவாருங்க. அப்படி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்ந்து ஒரு இருபது நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பத்து கோழி பண்ணைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழி தீவனம் வந்து ஒரு ஈச்சர் லாரியில் வந்து ஏற்றி அனுப்புகிறாங்க. ராம்குமார் ப்ளஸ் வந்து கிருஷ்ணன் அப்படின்ற டிரைவரோட சேர்த்து ஆறு மணிக்கு நாமக்கல்லேருந்து கிளம்புன லாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஒன்றரை சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மூட்டையும் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து கோழி பண்ணைக்கு எல்லாமே இறக்கிட்டு ரிட்டன் வந்து ஆகிட்டு இருக்குங்க. அப்படி தொப்பூர் பகுதி நோக்கி வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு மாமா கிட்ட, இந்த மாதிரி நான் கிருஷ்ணகிரி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தொப்பூர் வழியாக வரும்போது நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு ட்ரெஸ் ரெண்டு செட்டு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்துடுறேன், இங்கே வரும்போது நான் மூணு செட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு செட்டு இல்லை நான் போயிட்டு வந்துடுறேன், அம்மா அப்பா பார்த்த மாதிரி இருக்கும்னு சொல்கிறாருங்க. சரிடா இரவு நேரத்தில் போகிற, பார்த்து பத்திரமா போ, டிரைவர்கிட்ட சொல்லிவிடு, சூப்பர்வைசர்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவர் மாமாவும் சொல்கிறாருங்க. இவரும் டிரைவர்கிட்ட சொல்லிவிட்டு டிரைவரை வந்து பார்த்தீங்கன்னா டீ கடையிலே வெயிட் பண்ண சொல்கிறாருங்க. ஆனால் டிரைவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இரவு நேரத்தில் தனியாக போகாதப்பா, வண்டி உள்ளே போகுமா சொல்லு, நான் வரேன் கூட அப்படின்றாருங்க. இல்லைங்க இது வந்து மண் சாலை மாதிரி தான் இருக்கும், இதில் வந்து வண்டியே போகாது, டிராக்டர் வரதே இந்த பக்கம் கஷ்டப்பட்டு தான் வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. சரிப்பா அப்படியா பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வண்டியிலே இருக்காருங்க. ராம்குமார் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் த டிரைவர்கிட்ட தைரியமாக சொல்லிட்டு போனாலையும் ராம்குமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயத்தோடய கிளம்புறாருங்க. ஒரு வித பயம் உள்ளுக்குள்ளே இருக்குங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ராம்குமாரோட வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை வீடு ஒன்று பாழடைஞ்சு போயிருக்குங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனையினால் தூக்கு போட்டு இறந்துடுறாங்க. அவங்க போட்டு தூக்கு போட்டு இறந்ததுக்கப்புறமும் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அமானுஷ்ய சம்பவம் நடந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த வீட்டில் இருக்கிற அவங்க பேரண்ட்ஸு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேறு வீட்டுக்கு போயிடுறாங்க அந்த வீட்டை விட்டுட்டு. ஏன்னா அந்தளவுக்கு அமானுஷ்ய சம்பவங்கள் வந்து அந்த வீட்டில் நடந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் வெளியே வரும்போது அந்த பெண்மணியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட வாசலில் அந்த திண்ணை ஓரம் வந்து பார்த்ததாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அவரோட அம்மா மூலயமா ராம்குமாருக்கு வந்து தெரியுங்க. ஒரு ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராம்குமாரும் அவரோட அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா க வயலுக்கு வந்து காவலுக்கு போயிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அப்பா கண்ணுக்கு இது தென்பட்டிருக்குன்றதுனால ராம்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துகிட்டே போகிறாருங்க. அந்த வீடு கிட்ட நெருங்க நெருங்க ராம்குமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதய துடிப்பு அதிகமே ஆகிடுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு தனியாக போகிறாரு, அது இரவு நேரம் வேறு, கையில் வந்து மொபைல் கூட கிடையாதுங்க, டார்ச் லைட்டும் எதுவும் கிடையாது. அந்த தெருவே கொஞ்சம் இருண்டு போயிருக்கு. அந்த மண் சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே குழி இருக்குங்க. இதெல்லாமே பொருட்படுத்தாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டமும் நடையுமா வேகமாக போகிறாருங்க, சீக்கிரமாக போயிடணும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயத்தில் அவருக்கு இன்னும் வேர்க்கவே ஆரம்பிச்சிருதுங்க. உடனே அந்த வீட்டை நெருங்க நெருங்க பயங்கரமாக இதய துடிப்பு அதிகமானது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்னு லாரிக்கும் போக முடியாது, ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயே ஆகணும்னு சொல்லிட்டு தைரியத்தை வச்சுக்கிட்டு வேகமாக ஓடுறாருங்க. அப்படி ஓடிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குப்புற விழுந்துட்டாருங்க. கு குழியில் வந்து பார்த்தீங்கன்னா கால் இடறி போயிடுச்சு. நான் தான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது மண் சாலை வேறு, அது இல்லாமல் இருட்டில் இருக்குல்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கால் இடறி கீழே விழுந்து போயிட்டாருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முட்டி முட்டிக்கு வந்து லைட்டாக காயம் ஆயிருக்குங்க. அது கூட நின்று பார்க்கல, உடனே காலை எழுந்து தொடச்சிட்டு ஓடுறாருங்க. மறுபடியும் திரும்பி பார்க்காம நேராக போயிட்டு அவங்க வீட்டாண்ட தாங்க போய் நிற்கிறாரு. வீட்டாண்ட போய் நிற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே மூச்சு வாங்கிட்டு போயிட்டு கதவை தட்டுறாருங்க. இந்நேரத்துக்கு யார் கதவை தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து கதவை திறக்கிறாங்க. ஏன்னா ராம்குமார் வந்து ஒரே பையன், இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் வீட்டில் இருக்காங்க. வந்து கதவை திறந்து என்னடா இந்நேரத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லும் போது, இந்த மாதிரி நான் வேலை விஷயமா போனேன், நான் மாமா கிட்ட சொல்லிட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்கேன், டிரைவர் வந்து அங்கே இருக்கார், லாரி அங்கே இருக்குது, நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்தேன்னு சொல்கிறாருங்க. அவங்க அம்மா இருந்துக்கிட்டு சாதம் சாப்பிட்டு போடா, நைட்டு ஆக்கின சாப்பாடு இருக்குது, ஏன்னா ஒரு பத்து மணிக்கு தான் சாப்பிட்ருப்பாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கேப் இருக்குல்ல, சாதம் கெட்டிருக்காது, அதனால் சாப்பிட்டு போடான்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் கிளம்புறேன், உடனே போகிறேன்னு சொல்லிட்டு பயத்திலே கிளம்புறாருங்க. போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு போகிறாருங்க. அப்போயே அவங்க பே பேரண்ட்ஸ் வந்து என்னடா ஆச்சு, ஏன் திடீர்னு சாமி மேலே கும்பிட்டு போகிற, எப்பயும் நீ நார்மலாக அப்படியே போய்டுவ இல்லை அப்படின்றாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து நான் கூட வரட்டுமான்றாருங்க. ஆனால் இருந்தாலும் இருந்துட்டு வேண்டாம் நானே போய்க்கிறேன், அங்கேருந்து நீங்கள் எப்படி தனியாக வருவீங்கன்னு சொல்லிட்டு ராம்குமார் வந்து வீட்டுக்காரவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு மறுபடியும் போகிறாருங்க. அவங்க அப்பா அம்மா இருக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா மெதுவாக அந்த தெருவில் வந்து அப்படியே நடந்துட்டு இருக்காருங்க. அவங்க வீட்டிலேருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு போனால் இருட்டில் வந்து தெரியாதுங்க, அந்த வெளிச்சம் நின்றோம். உடனே அந்த இடத்துல திரும்பி பார்க்குறாருங்க. திரும்பி பார்த்துட்டு அவங்க வீட்டை பார்த்தாங்க. அவங்க வீட்டில் வந்து உள்ளே போயிட்டாங்க அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே. உடனே அங்கேருந்து ஓட்டம் நடையுமா ஓடுறாருங்க. அந்த வீட்டை நெருங்க நெருங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட திண்ண பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க இவருக்கு. உடனே இருந்துக்கிட்டு வேண்டாத தெய்வமே இல்லையாங்க, அவரோட குலதெய்வத்தெல்லாம் பயங்கரமாக மனசில் நினச்சிக்கிட்டு வேகமாக ஓடுறாருங்க. சாமி திருநீர் வச்சிருக்கோம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஓடுறாருங்க. கிட்ட போகும்போது ஒரு நூறு மீட்ரு எண்பது மீட்ரு சம்திங் கிட்ட போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருவம் அந்த இடத்துல இல்லைங்க. நல்ல வேளை தப்பிச்சுண்டா சாமி சாமி பேரை சொன்னதுனால அந்த உருவம் இல்லைன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாருங்க. அப்படி ஓடிட்டே இருக்கும்போது அந்த வீட்டை தாண்டி ஒரு இரநூறு மீட்டர் அந்த பக்கம் போய் நின்ட்டாருங்க. ஓட முடியல, வயிறு அள்ள பிடிச்சிக்கிச்சாங்க, வயிறு இழுத்து பிடிச்சிக்கிச்சுங்களாம்.
உடனே என்ன பண்ணுறாருன்னா, வயிற்று மேலே கை வச்சுட்டு மெதுவாக நடந்து போகிறாருங்க. இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தான் போயிடலாம் வண்டிக்கிட்ட. அப்படி தூரத்தில் வந்து இந்த ஹைவேவோட வெளிச்சம் நல்லாவே தெரியுது வண்டி போகிறதெல்லாம். அதுதான் அந்த ஒரு தைரியத்தை வச்சுக்கிட்டு இன்னும் அரை கிலோமீட்டர் தானே வேகமாக போயிடலாம், நல்ல வேளை தப்பிச்சோம் அப்படின்ட்டு போகிறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட காது கிட்ட வந்து யாரோ இந்த கிட்ட வந்து மூச்சு விட்டா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு அப்படியே சூடாக ஒரு மூச்சு காற்று விழுந்துருக்குங்க. இவருக்கு அப்படியே இழி விழுந்துருச்சுன்னு சொல்லாங்க. பயத்தில் இன்னும் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே திரும்பியே பார்க்கலைங்க. அந்த லைட்டாக ஒரு மூச்சு காற்று பட்டதுமே வேகமாக ஓடி இருக்காருங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு து ஒரு விதமான துர்நாற்றம், ஒரு பொருள் வந்து அழுகி போச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நாத்தத்தோட கால் கொலுசும் சேர்ந்து அவருக்கு சத்தம் கேட்குதுங்க. உடனே இவர் பார்த்தீங்கன்னா பயத்தில் மறுபடியும் அழுந்துக்கிட்டே ஓடி இருக்காருங்க. கண்ணுலேருந்து தண்ணி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம பொழைக்க மாட்டோம் போல, நம்ம ஏதோ ஒன்று ஆகிடும் போல், நம்ம அப்பா அம்மா யார் காப்பாற்றுவான்னு சொல்லிட்டு பயங்க இவருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஓடு இன்னும் அரை கிலோமீட்டர் தானே அப்படியே ஓடி இருக்காருங்க. ஆனால் அந்த சத்தமும் அந்த கொலுசு சத்தமும் கூடயே வந்திருக்குங்க. இவருக்கு நல்லாவே கேட்டிருக்கு. இருந்தாலும் திரும்பி பார்க்கவே இல்லையாங்க. கை கையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸை ஒரு கட்டப்பையில் எடுத்து வந்திருக்காரு. ஃபுல்லாக இறுக்கி பிடிச்சிட்டு ஓடி இருக்காருங்க வேகமாக. அவர் எந்த அளவுக்கு இறுக்கி பிடிச்சாரு, அந்த கட்டப்பை பார்த்தீங்களா, அந்த கட்டை வந்து உடையிற அளவுக்கு இறுக்கி பிடிச்சிட்டு ஓடி இருக்காருங்க பயத்தில் வேகமாக. போயிட்டு அந்த வண்டிக்கிட்ட போனதுமே டிரைவரை போயிட்டு வேக வேகமாக தட்டுறாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸில் ஏற்றி விட்டு உள்ளே தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்படி தட்டும் போது பார்த்தீங்கன்னா அவரும் வந்து பயத்தோடு என்னாச்சு இவன் வேறு இப்படி சொல்லிட்டு போனானே, இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ஏதாச்சும் ஆயிடுச்சா, ஏன் இப்படி பயத்தில் ஓடி இருக்கான்னு சொல்லிட்டு அவரும் பதட்டத்தோடு திறக்கிறாருங்க. ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க அதான் வேகமாக எழுப்புனா அப்படின்னு பார்த்துட்டு அவருக்கு அப்பயே சந்தேகங்க, பையன் மூஞ்செல்லாம் இப்படியா இருக்குது, கண்ணெல்லாம் செவந்திருக்கு, அழுந்திருக்கான் போலே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது கேட்குறாங்க, என்னப்பாச்சு என்னப்பாச்சுன்ட்டு. இவர் எதுவுமே பேசாமல் டிரைவர் பக்கம் வந்து இந்த பக்கம் பே கோ பேசஞ்சர் சீட்டில் உட்காராம டிரைவர் பக்கமே ஒட்டிட்டு வந்து உட்காந்துருக்காருங்க கிளாஸில் ஏற்றி விட்டு. அப்போயே தெரிஞ்சிச்சுங்க ஏதோ நடந்திருக்குன்ட்டு. அவர் எவ்வளவோ கேட்டோம், அவர் வந்து எதுவுமே சொல்லலைங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவருக்குள்ள ராம்குமார் வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம சொல்லுவோமா வேண்டாமா, இல்லை நம்மளை பயந்தவங்க நல்லா கிண்டல் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காருங்க. அப்படியே யோசிச்சுட்டே அப்படியே கண்ணை மூடிட்டாருங்க. அப்படியே தூங்கிட்டு எழுந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோழிப்பண்ணை ஆஃபீஸ்க்கே போயிட்டு டிரைவர் எழுப்பி விட்றாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பகல் டைமில் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் டியூட்டி ஒன்று உண்டுங்க. நைட் டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் ஒரு செக்யூரிட்டி வந்து இரவு காவலாளியாக தானே போகிறாரு. அவருக்கு சீனியர் ஒருத்தர் அங்கே இருப்பார் இல்லை, அவங்க மாமாவுக்கு வந்து சே சூப்பர்வைசர் வேலைன்றதுனால சாயங்காலம் கிளம்பிட்டாருங்க. அவர் வீட்டுக்கு சேலத்துக்கே வந்துடுவார் ரெகுலராக. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் அந்த மாதிரி இருக்குன்றனால, அது இல்லாமல் பைசா காசு இல்லாதனால தான் இவர் வேலைக்கே வந்திருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடச்சிருக்கு அவங்க சித்தப்பாவுக்கு. சாரி, அவங்க மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர்னால அதிக சம்பளம்ன்றதுனால டெய்லியும் பஸ்ஸில் வந்து சேலத்துக்கும் நாமக்கலுக்கும் அப் அண்ட் டவுன் ட்ராவல் பண்ணியிருக்காருங்க. ஆனால் இவரால் வந்து அப்படி பண்ண முடியாது. அதுக்கே ஒரு பகுதி காசு வந்து பெரும்பகுதி செலவாயிடும்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்திருக்காருங்க. இவரோட மாமாவுக்குன்னு ஒதுக்கப்படுவாங்கல்ல சூப்பர்வைசர் ரூம், அதில் தாங்க இவரை தங்க வச்சிருக்காரு. அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் படுத்துக்கிறாருங்க. படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி இவருக்கு சீனியராக இருப்பாங்களா, அவர் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி என்னால் முடியல, ரொம்பவே காய்ச்சலாக இருக்குது, நீ வந்து இன்றைக்கி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவரை விட்டுட்டு இந்த மாதிரி பக்கம் அந்த புதுசாக கோ கட்டுற கோழி பண்ணையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மூட்டை சிமெண்ட் வந்து ஒர்க்கர்ஸ் வந்து அப்படியே வெளியில் விட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை தூரிச்சுன்னா அந்த சிமெண்ட் வந்து கட்டியாக கட்டிக்கும், காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாமாவோ இல்லை மேனேஜரோ பார்க்கும்போது அது பிரச்சனையாகிடும், என்ன இப்படி விட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் இருந்துக்குன்னு இவரும் பயத்து இந்த முன்னாடி முன்னாடி நாள் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் சொல்லலை, சொல்லாமே அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பயத்தோடவே மறுபடியும் ஒரு டார்ச் எடுத்துகிட்டு போகிறாருங்க. அந்த கேட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு, ஏன்னா பெரிய கோழி பண்ணை இல்லை, அந்த கோழியோட கொக்கரிக்க சத்தத்தில் சத்தமாக இருக்கே, கோழி வந்து கொக்கரிச்சிட்டே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வராதுன்னு இவரு இவருக்கு இவரே ஆறுதல் சொல்லிக்கிட்டு போகிறாருங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த சிமெண்ட் குடோனில் போயிட்டு உள்ளே நுழைஞ்சி உள்ளே இருக்க வெளியே இருக்கிற சிமெண்ட்டெல்லாம் எடுத்து வந்து உள்ளே போயிட்டு அடுக்கி தார்ப்பையை போட்டு மூடுறாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொப்பூர்லேருந்து இவர் ஓடி வரும்போது எந்த மாதிரி கொலு சத்தம் கேட்டுச்சோ அதே கொலு சத்தமும் எந்த துர்நாற்றம் வச்சோ அதே துர்நாற்றமும் வந்து அங்கே வீச ஆரம்பிக்குதுங்க. அந்த சத்த சத்தத்தை கேட்ட உடனே இவருக்கு வந்து பயம் பயங்கரமாக பயம் ஆகிடுச்சு. உடனே டார்ச் அடிச்சு சுற்றி முற்றியும் பார்க்குறாரு, ஏன்னா அங்கே கேட்ட சத்தம் இங்கேயும் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஓடி வந்து ரூமில் வந்து படுத்துக்கிறாருங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸ் கூட போகல அவர், நேராக ரூ ரூமுக்குள்ளே வந்து ஓடி வந்து படுத்துக்கிறாரு. அதை பார்த்து அந்த சீனியர் வந்து கேட்குறாருங்க, என்னாச்சு என்னாச்சு சொல்கிறா தம்பி அப்படின்ட்டு. அப்போ தான் சொல்கிறாருங்க, இந்த மாதிரிலாம் நடந்துச்சுங்க, அதனால தான் இங்கே யார்கிட்டையும் நான் சொல்லலை, சொன்னால் இப்படி பயந்தா எப்படி என்னை செக்யூரிட்டி வேலைக்கு வச்சுப்பாங்கன்ட்டு நானே இப்படி நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு. அட இதெல்லாம் மொ சொல்லணும் தம்பி, இதெல்லாம் அமானுஷம் நடக்கிறது எல்லாருக்குமே சகஜம்தான், அதுக்குன்னு இப்படி பயந்துகிட்டே இருக்குவே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வா ஒரு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு நானூறு மீட்ரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு தேங்காய் உடச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ராம்குமார் வந்து நினச்சிட்டு வராருங்க. பார்த்தா அன்றைக்கி நைட்டே ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு. அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இவருக்கு நைட் டியூட்டிங்க. இவர் மாமா கிட்ட வந்து மாமா வந்து ரூமை வந்து பார்த்துட்டு போகிறாருங்க. பகலில் தூங்கிட்டு இருக்கான், எதுவும் பேசல, வந்து பார்த்துட்டு கேட்டு போகிறாரு. அவர் வந்து சொல்லிட்டார் இந்த மாதிரி பையன் நடந்திருக்கான்னுட்டு. அப்படிங்களா சரி பார்த்துப்போம், எழுந்தா கேட்போன்னு பார்க்குறாருங்க. ஆனால் இவர் எழவே இல்லை. சரி அவரும் டைம் ஆச்சுன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டார். நைட் டியூட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு மறுபடியும் அதே குடோன் போயிட்டு ஸ்டாக் செக் பண்ண சொல்கிறாருங்க. கால் பண்ணி மேனேஜர், இந்த மாதிரி சிமெண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து சொல்லு, நாளைக்கு வந்து மேலே காங்கிரீட் ரூஃப் அடிக்கிறாங்க, அதுக்கு வேணும் பில்லர் போடுறதுக்கெல்லாம் சிமெண்ட் எவ்வளோ இருக்குன்னு வேணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து மணிக்கா ஃபோன் பண்ணி கேட்குறாருங்க மேனேஜர் இவருக்கே. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவரும் டார்ச் எடுத்துகிட்டு போகிறாருங்க. அதான் காலையில் தான் கோயிலில் போயிட்டு எல்லாம் தேங்காய்லாம் உடச்சிட்டுமே ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை தார்ப்பை இழுத்துட்டு எத்தனைன்னு எண்ணிட்டே இருக்கும்போது அதே துர்நாற்றம் வீசுதுங்க. ஆனால் கொலுசு சத்தம் இல்லை. அந்த துர்நாற்றம் வீசுறதை பார்த்து சுற்றி முற்றியும் பார்க்குறாருங்க. அது அந்த குடோனோட ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் எந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் டார்ச் அடித்து பார்க்குறாருங்க. அங்கே ஒரு உருவம் வந்து பார்த்தீங்கன்னா சப்பனங்கால் போட்டுன்னு உக்கா அப்படியே ஒரு மூலையில் வந்து உக்காந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குங்க, தலையை கீழே தொங்க போட்டு.
அதை பார்த்ததுக்குமே இவர் வேர்த்துருச்சுங்க. உடனே கத்திடுறாருங்க அந்த இடத்துல. உடனே அவர் கத்துனதை கேட்டுட்டு அங்கேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தானே, நைட் டைமில் தான் நல்லாவே சவுண்டு கேட்கும். அந்த கோழி சத்தத்தையும் மீறி இவர் கேட்டிருக்குங்க இன்னொரு செக்யூரிட்டிக்கு. அதை கேட்ட உடனே அவர் வேகமாக ஓடி வந்து இவர் பார்த்தீங்கன்னா அங்கேயே விழுந்துட்டார் மயக்கம் போட்டு கத்திட்டு. சடனாக இப்படி திரும்பி பார்க்கும்போது யாருன்னா ஒருத்தர் நைட்டு நம்ம பக்கம் இருந்தாவே பயப்படுவோம், அவருக்கு எப்படி இருந்திருக்கும். உடனே அவர் ஓடி வந்து பார்த்துட்டு டக்குன்னு தண்ணி எடுத்து வந்து மூஞ்ச தெளித்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் செக்யூரிட்டி ரூமில் படுக்க வச்சிடுறாங்க. காலையில் அவங்க மாமா வந்த உடனே மொதல் வேலையை இதை சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா லீவை போட்டுட்டு சேலம் அங்கே வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலும் ரொம்பவே ஃபேமஸுங்க, அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. இந்த மாதிரி இவன் சொன்னான், நாங்கள் தான் இதை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதில் பூசாரிக்கிட்ட சொல்கிறாருங்க. அந்த கோயிலோட பூசாரி வந்து பார்த்தீங்கன்னா சோழி உருட்டி பார்த்துட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாருங்க. ஒரு கன்னிப்பெண்ணோட ஆன்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா இவனை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கு. இவன் அந்த வீட்டாண்ட போய் இவனை விழ வச்சு இவனை எப்படியாச்சும் கூட்டு போயிடுறதுக்கு தான் பார்க்குது. ஏன்னா அது கன்னிப்பெண் ஆன்மா தனக்கு துணை தேடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி எல்லாத்தையுமே சொல்லிடுறாருங்க. அதுக்கு இப்போ என்ன ஒரே வழின்னு பார்த்தீங்கன்னா கால் மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம்னா நாற்பத்தெட்டு நாள், கால் மண்டலம்னா பன்னெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை மூலமாக அந்த சாமியோட மண்ணுன்னு சொல்லிட்டு, அதாவது காலடி மண்ணுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அது ரெண்டையும் போட்டு ஒரு காட்டன் துணியில் போய் கட்டி கொடுக்குறாங்க. இது உன் கூடவே வச்சுக்கோ, எந்த காரணத்தையும் எப்பயுமே வெளியே எடுத்து தனியாக வச்சுட்டு நீ இப்போ எங்கேயும் போகக்கூடாது, அப்படி போனீன்னா உன்னை வந்து பார்த்தீங்கன்னா காலியே பண்ணிவிடும் அந்த ஆன்மா, உன் உயிர் பலி வாங்கிடும்னு சொல்கிறாங்க. முன்னே எல்லாம் அங்கே இருக்கிற எல்லாருமே பயந்து போயிட்டாங்க இப்படி சொன்னதுமே. ஏன்னா ராம்குமாரோட அப்பா அம்மாவுக்கு வந்து இவர் ஒரே பையன். அது இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தாய் மாமன். எதுனா ஒன்று ஆச்சுன்னா இவர் தான் வேலைக்கு கூப்பிட்டு போய் சேர்த்துனாரு. அப்படி போய் சேர்த்து இந்த மாதிரி போயிட்டு வரும்போது இது மாதிரி ஆயிடுச்சுன்னா இவருக்கும் கஷ்டம், எல்லாருக்கும் பயம் வந்துடுதுங்க. உடனே லீவு போட்டுட்டு இங்கே தொப்பூரில் வந்து அது அவங்க வீட்டில் பகல் நேரத்தில் வந்து விட்டு போகிறாங்க. கார் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அவங்க மாமா இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேலைக்கு வா, இல்லைன்னா நான் உனக்கு இங்கேயே சேலத்தில் ஏதாச்சும் லோக்கலில் வேலை அரேஞ்ச் பண்ணி சொல்கிறேன்னு தரேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாருங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு நாளுமே வீட்டை விட்டே வெளியே வரலைங்க. பாத்ரூம் போகணுன்னா கூட பகல் டைமில் வந்துட்டு போயிடுவாங்க. நைட் டைம் எதுக்குமே வெளியே வராமல் அவங்க அப்பா அம்மா கூடயே இருந்திருக்காங்க. பய ரொம்ப பயத்தோடவே அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு சாமிக்கு போயிட்டு பொங்கல் வச்சு சேவல் ஒன்று அறுத்துட்டு வராருங்க. அப்போ தான் சாமி வந்து மறுபடியும் அருள்வாக்கு வந்து சொல்லுது, இல்லை அந்த ஆன்மா வந்து உன்னை விட்டு போயிடுச்சு, அப்படி வந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணங்குடி மு முனியப்பன்றது வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க. இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தட்டு போகிறதாவும், சாமியே வந்து பார்த்தீங்கன்னா சில அமானுஷ்யங்கள், அதாவது அந்த பக்கம் போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு அது சுற்றிட்டு இருக்கிறவங்கள வந்து பயமுறுத்துறதாகவும் சொல்லி இப்பயும் கேள்விப்பட்டுருக்கேன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவே. இது போல் சம்பவம் உங்களுக்கும் நடந்துருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.